Navaratri special விருச்சிக ராசிக்கான பொது பலன் பார்க்கலாம். அதே மாதிரி துர்காமா தரக்கூடிய மெசேஜ், அதாவது அந்த விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய அந்த மூன்று நட்சத்திரத்துக்கான மெசேஜ், அவங்க கொடுக்கக்கூடிய பரிகாரம், இதையும் சேர்த்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த பொது பலனை சொல்லுங்கள்.
ஸோ விருச்சிக ராசிக்கான கார்ட்ஸ், இவங்களுக்கான பொது பலன் அப்படின்னு பார்க்கும்போது இவங்களுக்கு கூடிய சீக்கிரம் ஒரு வேலை ரீதியான வாய்ப்புகள் வரும். ஸோ அது வந்து மோஸ்ட்லி அவங்களுக்கு ஆன்லைன் மூலிமா அந்த வாய்ப்புகள் வரும். புதிய நபர்களுடைய கான்வர்சேஷன், பழக்க வழக்கங்கள் இதெல்லாம் அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு க்ரியேட் பண்ணி கொடுக்கும் அப்படின்னு இருக்குது. அண்ட் இவங்க செய்யக்கூடிய காரியங்களை ரொம்ப பேலன்ஸ்டாக இருக்கணும். இந்த எடுத்தோம் கவிழ்த்தோன்னு பண்ணுறது, ஒரே டைமில் ரெண்டு விஷயங்களை ஃபோக்கஸ் பண்ணுறது, இப்படியெல்லாம் இல்லாமல் அந்த அப்படி பண்ணாலும் பேலன்சிங்கோடு பண்ணணும். எதையும் எக்ஸ்ட்ரீமாக கொண்டு போகக்கூடாது. குறிப்பாக பணம் சார்ந்த பொருளாதார சார்ந்த விஷயங்கள்ல பேலன்ஸ்டாக இருக்கணும். வரவு செலவு இதுக்கு ஏற்ற மாதிரி ஈக்குவல் பண்ண கற்றுக்கணும். ஸோ எதை எக்ஸ்ட்ரீம் கொண்டு போனாலும் அப்புறம் பிரச்சனை இவங்களுக்கு தான் இருக்கும். கண்டிப்பாக புதிய வாய்ப்புகள் சில வாரங்களில் சில நாட்களில் அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதையும் கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டா, இப்போது எக்ஸாம்பிள் அதுலேயும் பேலன்ஸாக இருக்கணும். இப்போ ஒரு ஜாப்ல இருக்கிறாங்க, வேறு இடத்துல வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க, அங்கே அவங்களுக்கு ஆஃபர் வரும்போது உடனே இதை விட்டுட்டு அங்கே பண்ணக்கூடாது. ஸோ அதை நல்ல பிக் அது கன்ஃபார்ம் ஆகிற வரைக்கும் இங்கேயும் பேலன்ஸ்டாக வந்து அதை மெயின்டைன் பண்ணணும். ஸோ இது வந்து எக்ஸாம்பிள். ஆனால் எல்லா விஷயங்கள்லையும் அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு விஷயம் இருக்கும். அந்த மாதிரி ரெண்டு ஆப்ஷன் இருக்கும், அதில் பேலன்ஸ்
இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, அப்படி தானே?
அது ஒன்று. அண்ட் ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ரெண்டு இப்போது ஃபேமிலி ரிலேஷன்ஷிப் அப்படி மெயின்டைன் பண்ணுறாங்க, ஃபேமிலி ஃபினான்ஷியல் விஷயங்கள். ஸோ எதுவுமே வந்து பேலன்ஸ்டாக கொண்டு போகணும், நியூட்ரலாக இருக்கணும். எதுவும் ஏற்றி இறக்கி மெயின்டைன் பண்ணக்கூடாது. அப்படி இருந்துட்டாங்கன்னா அதுவே அவங்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகளை க்ரியேட் பண்ணி கொடுக்கும். ஸோ துர்காமா பிளெஸிங்ஸும் அதுவாக தான் அவங்களுக்கு இருக்கும் அப்படின்றது தான் அவங்களுக்கான மெசேஜாக இருக்குது.
அதே மாதிரி இந்த விருச்சிக ராசி ஸ்டார்ட் ஆகிற நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா விசாக நட்சத்திரம். ஸோ இந்த நட்சத்திரத்துக்காக துர்காமா கொடுக்கக்கூடிய மெசேஜ் என்ன?
ஸோ விசாக நட்சத்திரத்துக்கு துர்காமா தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, யார்கிட்டையும் கெஞ்சக்கூடாது, யார்கிட்டையும் எதையும் கேட்கக்கூடாது அப்படின்னு, யாசகம் கேட்குற மாதிரி யார்கிட்டையும் எதுவும் கேட்கக்கூடாது அப்படின்னு இருக்குது. அண்ட் இவங்களுக்காக துர்காமா இருக்கிறாங்க, இவங்களுக்காக எல்லாமே செய்யறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க, எல்லா விஷயங்களும் உருவாக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த டைமில் இவங்க மனிதர்கள்கிட்ட போயிட்டு ஒரு யாசகம் மாதிரி எனக்கு இதை செஞ்சு கொடுங்க இதை செஞ்சு கொடுங்க அப்படின்னு கேட்கறதுனால க அவங்களுக்கு நடக்குதோ இல்லையோ, ஆனால் அவங்களுடைய நம்பிக்கை போகிற மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். ஸோ நம்பிக்கையோட துர்காமா கிட்ட என்ன இவங்களுக்கு வேணும்னாலும் அது நம்பிக்கையோட துர்காமாட்ட கேட்டால் கண்டிப்பாக அவங்களுக்கு கிடைக்கும். மற்றவங்க கிட்ட எதையும் கேட்க வேண்டாம் அப்படின்றது அவங்களுக்கான ஒரு மெசேஜாக இருக்குது.
அதே மாதிரி இந்த விசாகம் நட்சத்திரத்துக்கான பரிகாரம் என்ன சொல்கிறாங்க துர்காமா?
ஸோ இவங்களுக்கான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அப்போ இவங்க எப்படி துர்காமாட்ட அதை கேட்கலான்றது மாதிரியே ஒரு பரிகாரம் வருது. இவங்களுக்கு என்னெல்லாம் விருப்பங்கள் இருக்கோ, என்னெல்லாம் கனவுகள் ஆசைகள் இருக்கோ அதையெல்லாம் ஒரு பிளெயின் ஒயிட் பேப்பரில் எழுதிடணும். ஒரு க்ரீன் கலர் பெனில் கூட எழுதலாம். ஸோ எழுதிட்டு அதை நல்லா ஃபோல்டு பண்ணி அதற்கு மேலே ஒரு விளக்கு வச்சு அந்த அந்த விளக்குக்கு அடியில் வச்சிடணும். விளக்கு வச்சு அந்த விளக்கை ஏற்றி உட்கார்ந்து மெடிடேஷன் பண்ணணும், ப்ரேயர் பண்ணலாம். இதை ரெகுலராக வந்து அவங்க செஞ்சுட்டு வரலாம். அந்த பேப்பரை மாற்றி மாற்றி கூட எழுதி வச்சுக்கலாம். இல்லை நல்லா இருக்குன்னா கூட அது மேலே அகைன் தீயா ஒரு விளக்கு ஏற்றி வச்சுக்கலாம். இது ரெகுலராக பண்ணிகிட்டே வரணும். தென் அந்த எழுதக்கூடிய அந்த பேப்பர்ஸை கூட கலெக்ட் பண்ணி வச்சுக்கலாம். கலெக்ட் பண்ணி வச்சுட்டு ஒரு பௌர்ணமி நாளில் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவில், குளம், இல்லை ஆறு, ஏரி, குளங்கள், இல்லை பீச், ஸோ இந்த மாதிரியான நீர்நிலைகள்ல அவங்க அதை விட்டுறணும். துர்காம்மா பேரை சொல்லி கண்டிப்பாக இதில் ஏதாவது ஒன்று வீட்டு பக்கத்தில் இருக்கும், அதில் வந்து அந்த பேப்பர்ஸை விட்டுறணும். இதை செய்யும் போது கண்டிப்பாக அவங்களுடைய ஆசைகள் ஒன்று ஒன்றா அவங்களுக்கு நிறைவேறும். துர்காம்மா அதற்கான எல்லா விதமான வழிவகைகளும் அமைச்சு கொடுப்பாங்க. அப்படின்னு
ஆசை நிறைவேறினதுக்கப்புறம் அதை எழுதி வச்சதை கொண்டு போய் விடணும், அப்படி தானே?
ஆசை நிறைவேற, அதாவது ஒரு ஒரு பௌர்ணமிக்கு எழுதி வச்சதை கலெக்ட் பண்ணி விடணும். நிறைவேறினதுக்கு அப்புறமும் விடலாம். அந்த பௌர்ணமிக்குள்ளே நிறைவேறுச்சுனாலும் சரி, நிறைவேறலனாலும் சரி, அதை செஞ்சுட்டா ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு அது நிறைவேற ஆரம்பிச்சிடும். அதுதான் அவங்களுக்கான ஒரு ரெமெடியாக இருக்குது.
அனுஷம், அடுத்த நட்சத்திரம் அனுஷம். இந்த அனுஷம் நட்சத்திரத்துக்கு துர்காமா கொடுக்கக்கூடிய மெசேஜ் என்ன?
ஸோ அனுஷ நட்சத்திரத்துக்கு துர்காமா தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இவங்க இந்த உலகத்தில் இந்த பிறவியில் பிறந்திருக்காங்க, அவங்களுக்கான ஆசைகள் இருக்குது, அதை வந்து நிறைவேற்றணும் பார்க்குறாங்க. பட் அது மட்டும் இல்லாமல் உங்கள் உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசைகள் என்ன அப்படின்றதையும் இவங்க கன்சிடர் பண்ணி அதை நிறைவேற்றுறதுக்கான விஷயங்களும் கையில் எடுக்கணும் அப்படின்றது. அண்ட் இன்னொன்று, ஏதோ ஒரு காலத்தில் அவங்களுடைய முன்னோர்களுடைய ஒரு ஆசையின் வெளிப்பாடு தான் இவங்களுக்கு இந்த பிறவி. அப்போது அதற்கேற்ற மாதிரி அவங்களுடைய குலதெய்வத்தை வழிபடுறது, அவங்களுடைய முன்னோர்கள் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கேதர் பண்ணுறது, அவங்களுடைய ஆசைகள் என்ன, அவங்க என்ன செஞ்சாங்க, இது எல்லாமே கேதர் பண்ணுறது, அந்த பிளட் லைன், அந்த ரூட், அதை பற்றி அவங்க தெரிஞ்சுக்கணும், அவங்களுடைய பரம்பரையை பற்றி தெரிஞ்சுக்கணும். ஸோ இது தெரிஞ்சுக்கிறதுனால அவங்களுக்கு ஒரு சரியான பாதையும் கிடைக்கும். சில பேருக்கு லைஃப் பர்பஸும் என்னன்றது தெரிய வரும். ஸோ இந்த விஷயத்த அவங்க கேரி ஓவர் பண்ணணும் அப்படின்றது அவங்களுக்கான ஒரு மெசேஜாக இருக்குது.
தான் யாருங்கிறத உணரணும் அப்படிங்கிறத தான் சிம்பிளாக சொல்கிறாங்க. ஸோ அதே மாதிரி இந்த அனுஷம் நட்சத்திரத்துக்கு துர்காமா என்ன பரிகாரம் சொல்கிறாங்க?
ஸோ இவங்களுக்கு துர்காமா தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, துர்காமாவை மனசில் நினச்சிக்கிட்டு ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு இவங்களுடைய முன்னோர்களை இவங்க நினச்சிக்கணும். ஸோ முன்னோர்கள் வந்து எத்தனை தலைமுறை முன்னோர்களாக இருந்தாலும் பரவாயில்ல, பேர் தெரியலனா கூட பரவாயில்ல, பட் என்னுடைய முன்னோர்களுக்கு இந்த விளக்கு ஏற்றுற அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றி வச்சுட்டு, அண்ட் இவங்க வந்து ஒரே விஷயத்தை தான் ரிப்பீட்டடாக சொல்லணும். என்னுடைய முன்னோர்களினுடைய ஆசிர்வாதத்தில் நான் இப்போது என்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டும் ரிப்பீட்டடாக இவங்களை எவ்வளோ நேரம் அந்த அங்கே அந்த விளக்குக்கு எதிரில் உட்காடுறாங்களோ அது வரைக்கும் அதை ரிப்பீட்டடாக சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இதை தொடர்ந்து அவங்களுக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் செஞ்சுட்டு வரும்போது கண்டிப்பாக இவங்களுடைய முன்னோர்களுடைய பிளெஸ்ஸிங்ஸும் கிடைக்கும் அண்ட் வழிகாட்டுதலும் கிடைக்கும். துர்காமாவினுடைய பிளெஸ்ஸிங்ஸும் இவங்களுக்கு இந்த பித்ரு தோஷம் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குன்னா அதெல்லாம் கிளியர் ஆகிடும் அப்படின்றது தான் இவங்களுக்கான ஒரு பெஸ்ட் ரெமெடியாக இருக்குது.
விருச்சிகம் ராசியோட அடுத்த நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேட்டை நட்சத்திரம். இந்த கேட்டை நட்சத்திரத்துக்கு துர்காமா என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க?
ஸோ கேட்டை நட்சத்திரம் இவங்களுக்கான துர்காமா மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இவங்களுக்கு சில நாட்களாக ஒரு சில எண்டிங்ஸ் நடந்திருக்கும். சில மனிதர்களுடைய சாப்டர் க்ளோஸ் ஆகிருக்கும், அவங்களுடைய ரிலேஷன்ஷிப் இல்லை ஏதாவது அவங்களுடைய கொலாபரேஷன் க்ளோஸ் ஆகிருக்கலாம், வேறு ஏதாவது சில எண்டிங்ஸ் நடந்திருக்கலாம், சில விஷயங்கள் இவங்களை விட்டு போயிருக்கலாம். பட் அது எல்லாமே அவங்களுக்கு அவங்களுடைய ஒரு புது வாழ்க்கைக்கான ஒரு அத்தியாயமாக தான் அது இருக்க போகுது.
பிரிந்தது எல்லாமே நன்மைக்குன்னு சொல்கிறாங்க.
ஆமாம், பிரிதல், முடிவுகள், எண்டிங்ஸ் எல்லாமே ஒரு நியூ பிகினிங்ஸ்க்கான ஒரு வழியாக இருக்குது. ஸோ அதை அவங்க வந்து உணரணும். அப்போது மற்ற அந்த முடிஞ்சு போன விஷயங்கள்லேருந்து அவங்க டீட்டாச் ஆகணும், அந்த அட்டாச்மெண்ட்லேருந்து அவங்க வெளியேறணும். இதை துர்காமாவை மனசில் நினச்சி அவங்க அதுக்கான முயற்சி எடுத்தால் கண்டிப்பாக அதுலேருந்து அவங்க வெளியேறுவாங்க. அண்ட் அவங்களுடைய ஹையர் கான்ஷியஸ், அவங்களோட இன்ட்யூஷன் பவரை கொஞ்சம் அவேக்கன் பண்ணாங்கன்னா அவங்களுக்கே அது தெரிய வந்துடும், ஏன் இதெல்லாம் இப்படி நடந்தது அப்படின்றது. ஸோ துர்காமாவினுடைய பிளெஸ்ஸிங்ஸ் அவங்களுக்கு எப்போவுமே இருக்குது. அண்ட் புதிய வாழ்க்கை அவங்க வந்து அமைச்சிக்கிறதுக்கான பிளெஸ்ஸிங்ஸும் இருக்குது அப்படின்றது அவங்களுக்கான மெசேஜாக இருக்குது.
கண்டிப்பாக அது ஒரு புதிய புதிய தொடக்கத்துக்கான ஆரம்பம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த கேட்டை நட்சத்திரத்துக்கான பரிகாரம் என்ன சொல்கிறாங்க துர்காமா?
ஸோ இவங்களுக்கான சிறப்பான பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது இவங்களுடைய பாஸ்ட், இப்போ ஒரு நபர் சார்ந்த ஒரு பொருளோ இல்லை பாஸ்ட் விஷயங்கள், முடிஞ்சு போன விஷயங்கள், முடிஞ்சு போன உறவுகள், பிரிஞ்சு போன நபர்கள், இவங்களுடைய விஷயங்கள் எதுவும் பொருள் ரூபத்தில் எது இருந்தாலும் அதை நெருப்பில் போட்டு எரிச்சிடணும் அப்படின்றாங்க. இப்போ யாகம்லாம் வளர்ப்பாங்க, அங்கே கூட வந்து அதை போட்டுடலாம். இந்த செயலை செஞ்சுட்டு அவங்க இந்த மந்திரத்தை வந்து உச்சரிக்கணும். ஓம் க்ரீம் காளிகாயை நமக. இந்த மந்திரத்தை உச்சரிட்டு உச்சரிச்சுட்டே அவங்களுடைய பாஸ்ட் எல்லாத்தையும் வந்து அந்த ஒரு டிவைன் நெருப்பில் அவங்க எரிக்கும் போது கண்டிப்பாக அவங்க அதுலேருந்து ஒரு நிரந்தரமான தீர்வை நோக்கி நிரந்தரமாக வெளியே வருவாங்க அப்படின்றதும் அவங்களுக்கான ஒரு ரெமடியாக இருக்குது.
விருச்சிக ராசிக்கான பொது பலன், அதாவது நம்ம நவராத்திரி ஸ்பெஷல் பொது பலன் பார்த்துட்ருக்கோம். ஸோ அதை அழகாக சொன்னீங்க. அதே மாதிரி துர்காம்மா வந்து அந்த மூன்று நட்சத்திரம், அந்த ராசியில் இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரத்துக்கான மெசேஜ் கொடுத்தாங்க. ஸோ அதுக்கான பரிகாரமும் சொல்லியிருக்கீங்க. ஸோ இது எல்லாமே வந்து வியூவர்ஸ்க்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க இதை பார்த்துட்டு பயன்பெற்றுட்டு அவங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், ஓம் துர்கா அம்மா போற்றி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் மட்டும் பண்ணால் போதும், பண்ணுவாங்கன்னு நம்பலாம். நன்றி.
நன்றி.